Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
தமிழகத்தின் ராமேஸ்வரத்துக்கும் இலங்கையின் மன்னார் தீவுக்கும் இடையே 48 கிலோமீட்டர் நீளத்துக்கு இருந்ததா சொல்லப்படும் ராமர் பாலத்தின் அழகிய போட்டோவை ஐரோப்பிய விண்வெளி மையம் பகிர்ந்திருக்கு. இந்த போட்டோ தற்போது அனைவரையும் கவர்ந்துள்ளது. ramar palam காலம் காலமா விவாதிக்கப்பட்டு வரும் ஒரு விவகாரம். தமிழகத்தோட ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் இலங்கையை இணைக்கக்கூடிய வகையில் இந்த பாலம் இருந்ததா கூறப்படுது. அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தின் பாம்பன் தீவுக்கும் இலங்கையின் மன்னார் தீவுக்கும் இடையே 48 கிலோமீட்டர் தொலைவுக்கு ramar palam இருந்ததா கூறப்படுது. இது இந்திய பெருங்கடலின் நுழைவாயிலான மன்னார் வளைகுடாவை வங்காள விரிகுடாவின் நுழைவாயிலான பாக் ஜலசந்தியிலிருந்து பிரிக்கும் வகையில் இருந்ததா சொல்லப்படுது. இந்த ராமர் பாலத்தை ராமசேது, ஆதாம் பாலம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த பாலம் குறித்து ஒவ்வொருவரும் வெவ்வேறு வகையான தகவல்களை சொல்லிட்டு இருக்காங்க. இதனாலதான் ramar palam அப்படிங்கிறது காலம் காலமாகவே விவாத பொருளா இருந்து வருது. புராணங்கள் அடிப்படையில இது ராமரின் இராணுவ படையால் கட்டமைக்கப்பட்டதா சொல்றாங்க. அதாவது ராமரின் மனைவி சீதாவை ராவணன் இலங்கையில சிறை வைத்தார் அப்படின்னும், அந்த வேளையில சீதாவை மீட்கிறதுக்கு ராமர் ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கை செல்லக்கூடிய வகையில ஹனுமன் மற்றும் அவரது படைகள் மூலமாக இந்த ramar palam கட்டப்பட்டதா சொல்லப்படுது. இதனாலதான் இந்து அமைப்பினர், பாஜகவினர், குறிப்பா சுப்பிரமணியன் சுவாமி இதனை தேசிய பாரம்பரிய நினைவு சின்னமாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னுட்டு வலியுறுத்திட்டு இருக்காரு. அதே வேளையில இன்னொரு தகவலும் சொல்லப்படுது. அதாவது கடலுக்கு நடுவே மணல் திட்டுகள் உள்ளன. இந்த திட்டுகளில் தான் பறவைகள் இனப்பெருக்கம் செய்யுது. இந்த மணல் திட்டுகள் தான் பாலம் போன்று இந்தியா இலங்கை இடையே பயன்படுத்தப்பட்டிருக்கு. 15ஆம் நூற்றாண்டு வரைக்குமே இந்த பாலம் இருந்ததாகவும் அதன் பிறகு புயல்களால இயற்கை பேரிடர்களால் இந்த பாலம் சீர்குலைந்ததா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் ramar palam தொடர்பான போட்டோவை தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்காங்க. அதாவது நம் தமிழகத்தின் ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கையின் மன்னார் தீவுக்கு இடையே ramar palam இருந்ததா கூறப்படும் இடத்தை ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தின் கோப்பர்னிக்கஸ் சென்டினல் 2 என்ற செயற்கைக்கோள் படம் பிடித்ததா கூறி இந்த போட்டோ வெளியிடப்பட்டிருக்கு. இந்த செயற்கைக்கோள் நிலத்தின் கட்டமைப்புகளை படம் பிடித்து வழங்கி வருது. இதற்காக செயற்கைக்கோள்ல 13 ஸ்பெக்ட்ரல் பேண்ட்ஸ், அதாவது உயர்திறன் கொண்ட மல்டி ஸ்பெக்ட்ரல் இமேஜர்ஸ் இருக்கு. இந்த இமேஜரை பயன்படுத்தி தான் ராமர் பாலத்தின் போட்டோ விண்வெளியில இருந்தபடி படம் பிடிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவும் இலங்கையும் பசுமையாக காட்சி அளிக்க இரண்டு நாடுகளிடையே நீல நிற கடல் நீருக்கு நடுவே வெள்ளை நிறத்துல திட்டுக்கள் தெரியுது. இந்த திட்டுக்கள் தான் ramar palam அப்படின்னுட்டு ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் தெரிவிச்சிருக்கு. இந்த போட்டோ தற்போது இணையதளத்துல வேகமா பரவி வருது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.